ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நாம நம்ம Pathavan Vazikati channel மூலமா இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு 1000 வருஷம் பழமையான சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். நாமளே இப்பதான் அந்த கோயிலுக்கு முதல் முறையா போறோம். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா பழமையான கோவில்களும் பாரம்பரியமிக்க கோவில்களை பத்தி தான் நிறைய போடுவோம். முக்கியமா ஊர் திருவிழாக்களும் நிறைய போடுவோம். ஸோ புதுசா பாக்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா நம்ம சேனல்ல மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம நின்னுட்டு இருக்க இந்த ஏரிக்கு பேர் தான் காவேரி பக்கம் ஏரி. இதுக்கு எதிர்ப்புறமா இருக்கிற ஊர் தான் சேரி ஐயம்பேட்டை ஊரு. நம்ம வியூவர்ஸும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் நல்லா இருக்கிறதுக்காக இந்த கோவிலில் நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு அர்ச்சனை பண்ண போறோம். அர்ச்சனை பொருட்கள்லாம் வாங்கி வந்துட்டோம். நம்ம போற எல்லா கோயிலுக்குமே இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், அர்ச்சனை பண்ண போறோம். அதுவும் நம்ம வியூவர்ஸ்க்காக, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான். ஓகே வியூவர்ஸ், நம்ம கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காவேரிப்பாக்கம் ஒன்றியம் சேர்ந்த சேரி ஐயம்பேட்டை கிராமத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
இந்த கோவிலுடைய பெயர் பார்த்தீங்கன்னா நரசிம்ம ஈஸ்வரர் மற்றும் மரகதவல்லி அம்மன் கோவில்.
இந்த கோவிலுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து 50 கிலோமீட்டரும், ராணிப்பேட்டையிலேருந்து 22 கிலோமீட்டரும், வேலூர்லேருந்து 45 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக இதனுடைய லொக்கேஷனை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
இந்த கோவிலை வடிவமைச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்துல பல்லவர் மன்னர்களால் இந்த கோவில் வடிவமைச்சிருக்கு.
ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த கோவிலுக்கு எதற்காக இந்த பேர் வந்துச்சுன்னோ இந்த கோவிலுடைய வரலாறு என்னன்றதையும் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 10 அவதாரங்களை கொண்ட தசாவதார நாயகனான நாராயணன் அவருடைய நரசிம்ம அவதாரத்தில் இருக்கும்போது இரணியன் என்ற அரக்கனை வதம் செஞ்ச விஷயம் நாம் எல்லாருக்கும் தெரியும். அப்படி வதம் செய்யப்பட்ட அரக்கன் இரணியன் உடலிலிருந்து பெரிய ரத்தத்தை நரசிம்ம அவதாரத்தில் இருந்த நாராயணன் எடுத்து குடித்திருக்காரு. அப்படி அந்த அரக்கனுடைய ரத்தத்தை குடித்ததால் நரசிம்ம அவதாரத்தில் இருந்த நாராயணனுக்கு அரக்க வெறி கொண்டு இந்த உலகத்தில் பல இடங்களை துவம்சம் செஞ்சார். இந்த அரக்க வேலைகளை கண்ட தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நரசிம்மரை தடுக்க முயற்சித்தோம், அவர்களால் தடுக்க முடியலை. அதனால் லட்சுமி தேவியிடம் முறையிட்டு என்ன பண்ணலான்னு கேட்டிருக்காங்க. லட்சுமி தேவியும் இந்த விஷயத்தை குரு பகவானிடம் சென்று சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அவரும் ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெறி அடங்குவதற்கு ஈஸ்வர பூஜை செய்தால்தான் இந்த வெறி அடங்கும்னு சொல்கிறாரு. அந்த ஆலோசனையை கேட்டு தேவர்களும் ரிஷிகளும் மற்றும் முனிவர்களும் அனைவரும் ஒன்று திரண்டு ஈசன் சிவனை வழிபட்டு அந்த ஈஸ்வர பூஜையை செய்கிறாங்க. அந்த ஈஸ்வர பூஜையின் பலனாக அம்பிகையின் திருக்கண் நரசிம்மரை பார்த்ததால் நரசிம்மரும் சிறிது சாந்தமடைந்தார். அவ்வாறு சாந்தமடைந்த நரசிம்மர் ஈசன் சிவனை சிறந்த முறையில் வழிபட்டு அழகிய சிங்கராக சிங்கப்பெருமான் கோவில் என்னும் தலத்தில் அமர்ந்து அருள் புரிகிறாரு.
இப்படி ஒரு அழகான வரலாறு சிவனுக்கும் நரசிம்மருக்கும் இருப்பதை கண்ட பல்லவ மன்னவர்கள் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போய் ஒரு திருத்தலம் அமைச்சிருக்காங்க. ஆனால் பல்லவ மன்னவர்களால் வெறும் கருவறை மட்டும்தான் கட்ட முடிஞ்சது. இதனை கண்ட பாண்டிய மன்னர்கள் இந்த கருவறையை கோவிலாக மாற்ற தூண் மண்டபங்கள் கட்டி இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க. அதற்கு ஆதாரமாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் பாண்டிய மன்னர்கள் அவர்களுடைய மீன் சின்னத்தை பொறிச்சு வச்சுருப்பாங்க. நாங்கள் அதில் நேரில் பார்த்ததுனால தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கும் பார்க்கணுன்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் பார்த்துட்டு வரலாம். ஓகே விவஸ், இந்த வரலாறு புரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக இதனுடைய பெயர் எதற்காக ஈசன் பெயரும் நரசிம்மரோட பெயரும் சேர்த்து வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்படிப்பட்ட ஒரு அழகான வரலாறு இருப்பதால் தான் இத்தலத்திற்கு நரசிம்மேஸ்வரர் என்ற நாமம் வழங்கப்பட்டது. அம்பிகையின் கண் நரசிம்மரின் மேல்பட்டு அவர் குளிர்ந்ததால தான் மரகதவல்லி என்ற பெயரால் அம்பிகா தேவியும் இந்த கோவிலில் அழைக்கப்படுறாங்க. இந்த நரசிம்மேஸ்வரரை நாம் வழிபட்டால் என்ன நன்மை நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோபங்கள் குறையும், நமக்கு மன அழுத்தம் இல்லாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நாம் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா காவேரிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் முதல்ல இறங்கிடுங்க. அப்படி இறங்கிட்டிங்கன்னா அங்கேருந்து சோளிங்கர் போகிற வழியில் காவேரிப்பாக்கம் ஏரி ஒட்டியே ஒரு வழி போகும். ஸோ அந்த பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் சேரி ஐயம்பேட்டை இறங்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே சொல்லி இறக்கி விட்டுடுவாங்க. ஓகே விவஸ், இந்த கோவிலுடைய வரலாறு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பற்றியும் வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களை பற்றியும் நம்ம சேனலில் வீடியோக்களாக போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.